வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு வடமேற்கு வெப்ப நீராவி தற்பொழுது பார்த்தீங்கன்னா வானிலை அமைப்பு ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி இரண்டாக பிரிந்து தெலுங்கானா மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சியாகவும் கீழடுக்கு சுழற்சியாக தரையோடு இணைந்த சுழற்சியாகவும், அதே போல ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டின் வடகோடி முனையை ஒட்டி, அதாவது நெல்லூர், ஒங்கோல் இதனை ஒட்டிய ஒரு பகுதியில் ஒரு கீழடுக்கு சுழற்சியுமாக நீடித்துக் கொண்டிருக்கு. இரண்டு சுழற்சியும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட வடமேற்கு வெப்ப நீராவியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து ஏற்ற குவிக்க அரபிக்கடலில் இருந்து பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய் மற்றும் மைசூர் வழியாக வரக்கூடிய குளிர்காற்று குளிர்விக்க கிருஷ்ணகிரி முதல் ராமநாதபுரம் வரைக்கும் குளிர்விக்கும் காற்று நுழைந்து வடமேற்கு வெப்ப நீராவியை குளிர்வித்து ஆந்திர பிரதேச கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி இலங்கை, அதாவது பாக்ஜலசந்தியை ஒட்டிய மாவட்டங்கள் வரைக்கும், அதாவது ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை வரைக்கும் மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு ஆரம்பத்தில் தொடக்கத்தில் கர்நாடக எல்லையோர மற்றும் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில் இருகாற்று இணைவு ஏற்பட்டாலும் பிறகு வடமேற்கு வெப்ப நீராவி காற்றோட வேகம் அதிகரித்த காரணத்தினாலே வங்கக்கடலிலே காற்றோட ஈர்ப்பு, அதாவது தென்சீன கடற்பகுதியில் பசிபிக் பெருங்கடலில் தற்போது இருக்கு. பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய ஹாங்காங்கை கடக்கக்கூடிய, நல்லா பாருங்க, இப்ப யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. புயல் கரை கடந்து பெரிய அளவிலே உயிர் சேதத்தை ஏற்படுத்திய பிறகு ஹாங்காங்கிலே புயல் கரை கடந்தது என்று வீடியோக்கள் வரும். தற்பொழுது பிலிப்பைன்ஸிற்கு வட வட கிழக்கு புறமாக நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு புயல் அது தென்சீன கடற்பகுதியில் நுழைந்து ஹாங்காங்கை வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி தாக்க இருக்கிறது சூப்பர் புயலாக.
அதுக்கு முன்னாடி இன்னொரு தாழ்வு பகுதி ஏற்கனவே கரை கடந்து கொண்டிருக்கு, வியட்நாம் லாவோஸ் வழியாக. அந்த வியட்நாம் லாவோஸ் வழியாக வரக்கூடிய அந்த இது செயலிழந்து காற்று சுழற்சியா வங்கக்கடலுக்கு வந்து தான் இந்த மாத இறுதியில அதுவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ புயலாகவோ மாற வாய்ப்பு இருக்கு. வங்கக்கடலோட வடக்கு ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி, ஒடிசாவை ஒட்டி, இப்போ ஒடிசா கிடையாது, வடக்கு ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினத்திற்கும் பூரி பாரதிற்கும் இடைப்பட்ட ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் இந்த பகுதியில் அமைய பகுதி இந்த மாத இறுதி நிகழ்வு. இவையெல்லாம் வரக்கூடிய நிகழ்வை அறிவிக்கிற இந்த நிகழ்வு நோக்கி தென்மேற்கு பருவக்காற்று பயணிக்கிறது. இதனால காற்று ராமநாதபுரம் வரைக்கும் வடமேற்கு வெப்ப நீராவியும் கட்டுப்பாட்டு அமைப்பின் காரணமாக தமிழ்நாடு வந்து மேற்கு கிழக்கு நோக்கி பயணிக்குது, மேற்கு காற்றும் கிழக்கு நோக்கி பயணிக்குது. இரண்டு காற்றும் இணைவு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி நேற்றைக்கு கொட்டியது மழை. இதுல தெரிந்த வரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவல் வரைக்கும் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூருக்கு வடக்கே உள்ள சில கிராமங்களிலே இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அங்கே மழைப்பதிவு மானி அதிகாரப்பூர்வமான மானி இல்லை. இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் ஒரு இடத்துல பதிவாகி இருக்கு, இருபத்தி நாலு சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் நாம் எதிர்பார்த்திருந்தோம், அந்த இடத்துல பதிவாயிருக்கு. பல இடங்களிலே இருபது சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. விழுப்புரத்திலேயே பத்தொன்பதரை சென்டிமீட்டர் மழை, பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டத்தின் தலைநகரம் விழுப்புரம். மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலையும், இப்படியே கடலூர் மாவட்ட வடக்கு பகுதி, புதுச்சேரியை ஒட்டிய பகுதி, விழுப்புரம் மாவட்டத்தோட புதுச்சேரியை ஒட்டிய பகுதியெல்லாம் நிறைய மழை. பிறகு கடலூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறைக்கு ஏற்கனவே ஒரு முறை மாலையில மழைப்பொழிவை கொடுத்தாலும் இரண்டாவது சுற்றின் மழை. மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர், திருவாரூர் வடக்கு பகுதிக்கு, கொல்லுமாங்குடி பகுதிக்கு ஏற்கனவே மாலையே மழைப்பொழிவை கொடுத்திருந்தாலும் இரண்டாவது சுற்று நள்ளிரவிலே ஒரு மழை. பிறகு கும்பகோணம், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர்லாம் கொட்டி தீர்த்து பிறகு அந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி வழியாக கோடியக்கரை முனை, முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம், மணமேல்குடி வழியாக ராமேஸ்வரம், கோடியக்கட்டை கோடியக்கரை இடைப்பட்ட பாக்ஜலசிந்தி பகுதிக்கு சென்றடைந்திருக்கிறது. அது அப்படியே யாழ்ப்பாணத்திற்கு மழைப்பொழிவை கொடுக்காமல் கடலிலே கிழக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இரு காற்று இணைவு இரு காற்று இணைவு தொடர் மேக உற்பத்தியை நடத்தி கொண்டிருந்து இப்பொழுது கடலிலே தொடர் மேக உற்பத்தியை நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழைப்பொழிவு படி பட்டியலை படித்தால் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் படிக்கணும். சுருக்கமாக சொல்லிட்டேன். வேணா மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவை மட்டும் சொல்லுவோம். செங்கல்பட்டுல அதிகபட்சமாக ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் கேளம்பாக்கத்தில், சென்னையில் அதிகபட்சமாக நூத்தி பதினைந்து மில்லிமீட்டர் மேடவாக்கத்தில், மேலும் உத்தண்டிலேயே நூற்றி பத்து நூற்றி மூணு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் நிறைய இடங்களில் சோழிங்கநல்லூரில் கூட பத்து சென்டிமீட்டர் நூறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படியே மழைப்பொழிவு மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள் பார்த்தால் கூட அதே போல் தருமபுரி மாவட்டத்தில் அரூரில் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஒகேனக்கல் ஃபாரஸ்ட் டிபியில் நாற்பத்தொம்போது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஈரோடு மாவட்டம் குண்டேரி பள்ளத்தில் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டரும், வரட்டு பள்ளம் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டரும், மொடக்குறிச்சியில் கூட நேற்றைக்கு முப்பத்தி நாலு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நம்பியூர் இருபத்தி நாலு மில்லிமீட்டர் என்ற மழை பொழிவு. மேலும் கரூர் மாவட்டத்தில் நேற்றைக்கு முன்தினம் பெய்தாலும் நேற்றைக்கு பெரிய மழை இல்லை, குளித்தலையில் தூறல் மழை. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எண்பது மில்லிமீட்டர் கெலவரப்பள்ளி அணை, மேலும் பெனுகொண்டபுரம் எழுபத்தி ஆறு, மேலும் நெடுங்கல் அறுபத்தி ஒன்பது, கிருஷ்ணகிரி அறுபத்தி ஏழு, தேன்கனிக்கோட்டை அறுபத்தி இரண்டு, ஜம்புகொண்டப்பட்டி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பரூர் ஐம்பத்தி ஐந்து, பாம்பார் அணை ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஊத்தங்கரை நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஓசூர் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கேஆர்பி அணை நாற்பது மில்லிமீட்டர், சின்னார் அணை நாற்பது, சோழகி சூளகிரி முப்பத்தி ஆறு, மேலும் ராயக்கோட்டை இருபது, தளி இருபது, மேலும் அஞ்சட்டி போலீஸ் ஸ்டேஷன் பதினெட்டு பத்தொன்பது மில்லிமீட்டர். இவையெல்லாம் நாமக்கல் மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா திருச்செங்கோடு முப்பத்தி நாலு, ராசிபுரம் முப்பத்தி ரெண்டு, மேலும் சேந்தமங்கலம் இருபத்தி மூன்று, மங்களாபுரம் பதினாறு. இன்னும் நிறைய இடங்கள் மழை இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கனாக்க குடுமியான் மலை பதினெட்டு மில்லிமீட்டர், நிறைய இடங்கள்ல அங்கேயும் மழை பொழிந்திருக்கிறது. ராமநாதபுரத்தில் கமுதியில் முப்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பணப்பாக்கம் தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர், ஆற்காடு தொண்ணூறு மில்லிமீட்டர், வாலாஜா எழுபது, கலவை பிடபிள்யூடி அறுபத்தி எட்டு, மேலும் காவேரிப்பாக்கம் ஐம்பத்தி எட்டு, மின்னல் நாற்பத்தி ஏழு, ராணிப்பேட்டை நாற்பத்தி ரெண்டு, பாலாறு அணைக்கட்டு முப்பத்தி ஆறு, அம்மூர் அதாவது வாலாஜா போலீஸ் ஸ்டேஷன் முப்பத்தி ஐந்து. நிறைய இடங்கள் மழை இருக்குங்க அந்த மாவட்டத்தில். சேலம் மாவட்டம் சேலத்தில் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. தலைவாசல் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். மேலும் அந்த மாவட்டத்தில் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் கூட திருப்புவனத்தில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர் அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்கள் மழை பொழிந்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பந்தலூர் தாலுகா அலுவலகம் தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. தேவாலா நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர். அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்கள் மழை பொழிவு. அடுத்தபடியாக கிடைக்கப்படுறது தூத்துக்குடியில் கூட கோவில்பட்டியில் பதினாலு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டம் வடபுதுப்பட்டு நூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், வாணியம்பாடி நூற்றி நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், திருப்பத்தூர்லேயே நூற்றி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மேலும் நாட்றாம்பள்ளி நூற்றி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஆம்பூர் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர், மேலும் கேதண்டப்பட்டி தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், ஆலங்காயம் தொண்ணூறு மில்லிமீட்டர். பாருங்க, ஒன்பது சென்டிமீட்டருக்கு மேலே தான் ஒட்டுமொத்த திருப்பத்தூரும் இங்கே தான் கொட்டி இருக்குது. இருபத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பொழிவும். திருப்பூர் மாவட்டத்தில் கூட ஊத்துக்குளியில் ஒரு ஐந்து மில்லிமீட்டர் மழை, குறைவான மழைப்பொழிவு. அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் நூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கெடார் நூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், வளவனூர் நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டர், மேலும் மணம்பூண்டி நூற்றி பதினைந்து மில்லிமீட்டர், சூரப்பட்டு நூற்றி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், முகையூர் நூற்றி ஆறு மில்லிமீட்டர், கோலியனூர் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர், வளத்தி எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மேலும் அவலூர்பேட்டை எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், செஞ்சி அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், செம்மேடு ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் ஐம்பத்தி மூணு மில்லிமீட்டர், ஆனந்தபுரம் ஐம்பது மில்லிமீட்டர். நிறைய இடங்களுங்க, பெரிய பட்டியல் இருக்குங்க அந்த மாவட்டத்தில். ஆக இப்படி மழைப்பொழிவு நிறைய இடங்களில் பொழிந்திருக்கிறது. இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கே இருக்கிறது, எங்கே பெய்ய போகிறது, வானிலை அமைப்பு என்பதை இன்றைய அறிக்கையில இதுல பார்த்துவிட்டு நாளை வரக்கூடிய நாட்கள் மழைப்பொழிவு அடுத்த அறிக்கையில பார்ப்போம். ஓகே, வானிலை அமைப்பை பார்ப்போம். தற்பொழுது டெல்டா உள்ளிட்ட தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலையும் பெரும்பாலான கடலோர மாவட்டங்கள், வடகடலோரம், வடஉள் மாவட்ட பகுதிகள் ஒட்டுமொத்தமுமே சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த அதிகாலை மேகம் படிப்படியாக விலகும். காரணம் என்னன்னா, கடல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கு, இருகாற்று இணைவு கடலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால அருகிலே கடற்கரை ஓரமாக கடலிலே பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை காரணமாக தற்பொழுது மேகமூட்டமாக டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள்ல காணப்படுகிறது. இந்த மேகமூட்டம் அனைத்து பணியாளர்களையும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இன்றைக்கு பகல்ல கொட்டி தீர்ப்பது போன்ற ஒரு மழையையும் கொடுப்பது போல ஒரு வானிலையையும் பல்வேறு பொது பணிகளை செய்பவர்களுக்கு இன்றைக்கு பணியை தொடக்க வேண்டாம், மழை கொட்டி விடுமோ என்ற சந்தேக பார்வையில வானத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையில ஆக இந்த மேகமானது படிப்படியாக விலகும், கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வெளிச்சம் வந்து வெயில் வந்துவிடும். பிறகு மீண்டும் இன்றைக்கு வடமேற்கு வெப்ப நீராவி காற்று தமிழ்நாட்டிற்கு வர இருக்கிறது. இருந்தாலும் மேற்கு காற்றோட வேகம் கூட இருக்கிறது. காரணம் என்னன்னா, தென்சீன கடற்பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது ரெண்டு நிகழ்வு இருக்கு. ஒன்று வியட்நாம் கடந்து கொண்டிருக்கு, ஒன்று ஹாங்காங்க மிக கோரமா தாக்க போகுதுங்க. ஹாங்காங்க மிக கோரமா சூப்பர் புயலாக தாக்க போகுது இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில். அது இருபத்தி மூன்றாம் தேதி இந்த புயலை நோக்கி காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது கிழக்கு நோக்கி. மேலும் வங்கக்கடலின் வடக்கு பகுதிக்கு வர இருக்கிற காற்று சுழற்சியும் காற்றை இழுத்துட்டு இருக்கு. மேலும் வடமேற்கு வெப்ப நீராவி காற்றும் வருது. அது இல்லாம காற்று சுழற்சியானது வடக்கு நோக்கி விலகிறது. வடக்கு நோக்கி விலகிறதுனால இந்த இரு காற்று இணைவு இன்று என்பது இன்றைக்கு கொஞ்சம் தென் மாவட்டங்களில் இருந்தாலும் முதல்ல மதியத்தில் கொஞ்சம் தென் மாவட்டங்களில் இருக்கும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த தஞ்சாவூருக்கு தெற்கே புதுக்கோட்டை, தஞ்சாவூருக்கு கூட இருக்கலாம், மிரட்டல் இருக்கும் இன்றைக்கு மாலை. புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டம்னா மதுரை ஒட்டிய நத்தம் பகுதியும், புதுக்கோட்டை மாவட்டத்தை ஒட்டிய பகுதி, திருச்சி மாவட்டத்தை ஒட்டிய, அதாவது திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சியை ஒட்டிய பகுதி, துவரங்குறிச்சியை ஒட்டிய புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, பொன்னமராவதி உள்ளிட்ட பகுதிகள், இந்த புதுக்கோட்டை மாவட்ட, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதியில் இங்கே இருக்கலாம். இன்றைக்கு மாலை ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே மூணு மணிக்கு நாலு மணி வரை கூட இருக்கலாம். ஆனால் இது பெரிதாக மழை தந்து விடாது இன்றைக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று, இன்று காற்று சுழற்சி வடக்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே இன்று இருகேறு இருவேறு காற்று இணைவு என்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அதிலையும் குறிப்பாக ஒசூர், அதாவது கர்நாடகத்தின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களின் கிருஷ்ணகிரியோட வடக்கு பகுதி, அதாவது ஆந்திர கர்நாடக எல்லையோர பகுதி தொடங்கி ஒசூர், அதாவது தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு வரைக்கும் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது கிருஷ்ணகிரி வடக்கு பகுதி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட பகுதி, ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திலையும், அதனை ஒட்டியுள்ள மாவட்டமாம் திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம், சென்னை மாவட்டத்திலையும் மழை இருக்கும். இன்றைக்கு உறுதியாக இன்றைக்கு மாலை சென்னைக்கு கனமழை காத்திருக்கு. பிறகு அந்த மழைப்பொழிவு அதிகாலை வரை சென்னை உள்ளிட்ட ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் கொடுத்து கொண்டிருந்துட்டு பிறகு மீண்டும் இரு காற்று இணைவு நேற்று போல் வங்கக்கடல் ஓரத்தில் மட்டும் இணையும். அதாவது நேற்றைக்கு போல டெல்டாவின் உள்பகுதி அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும் இணையாது. எங்க இணையினா நள்ளிரவு வரைக்கும் சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்படியே அதிகாலை நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு மேல திருவள்ளூர் ஓரம், திருவள்ளூர் சென்னை முழுமையாக பெய்யும், செங்கல்பட்டு பெய்யும். அப்படியே விழுப்புரம் மாவட்ட கடல் ஓரம், புதுச்சேரி கடல் ஓரம், கடலூர் கடல் ஓரம், மயிலாடுதுறை மாவட்ட கடல் ஓரம், காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கோடியக்கரை முனை வரைக்குள்ள கடலோர பகுதிகளில் நாளை அதிகாலை ஒரு மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதாவது சனிக்கிழமை அதிகாலை. சரி, இன்றைய மழைப்பொழிவும் நாளைய மழைப்பொழிவும் அடங்கியிருக்கிறேன். இந்த அறிக்கையை பாருங்கள். இதற்கு அடுத்த நாளைக்கு மாலையிலிருந்து வரக்கூடிய நாட்கள்ல மழை இருக்கு, எங்கே எப்படி என்பதை அடுத்த அறிக்கையில் இணைந்திருந்து இதோடு வரக்கூடிய வீடியோவில் பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.